Ayyanaar Thunai serial today episode பார்க்கலாம் வாங்க. வானதியை காணோனி வானதியோட அண்ணன் வந்து மெக்கானிக் ஷாப்பில் போய் சண்டை போடுறாங்க. வானதி எங்கடா போயிட்டானே, அவங்க வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வானதியும் இவனையும் காட்டுறாங்க. அவன் வந்து உன்னால தான் எல்லாம் ஆச்சு பாரு, உன்னை வராதுன்னு சொன்னால் இப்போ ஒரு உன் வீட்லேயும் பிரச்சனை என் வீட்லேயும் பிரச்சனை எல்லாம் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பாண்டி பேசுகிறாங்க. டேய் உன் கூட தான் இருக்காளாடா அந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே என் கூட தான் இருக்காங்கிறாங்க. என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. பாரு ஃபோன்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நீ என் கூட தான் இருக்கேன்னு, இப்போ பெரிய பிரச்சனையாயிடுச்சு உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும், இதெல்லாம் தேவையெல்லாம் உன்னால தான். இப்போ என்ன பாண்டி பிரச்சனையாச்சு? ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் உன் கூட வரேன், என்னை அப்படியே கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா காட்டுறாங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்க பாண்டி வீட்டுக்கு போய் சண்டை போடுறாங்க. என் பொண்ணு எங்கே காணாமல் போயிட்டா அப்படின்னு. அவங்க அப்பா வந்து பாண்டியோட அப்பா வந்து உன் பொண்ணு காணாமல் எங்கே போய் எங்கிட்ட வந்து கேட்குற, அவள் எங்கே போனாலோ நீ போய் தேடு போன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வாசல்லையே உட்காந்துருக்காங்க இவளை காணோன்னு. பாண்டி வந்து வானதியை கூட்டிகிட்டு வராங்க. வானதி வந்து நான் போக மாட்டேன், நீ என்ன உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறாங்க. நீ வா ஒன்றும் ஆகாது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீ என்ன அடி வாங்காமல் பார்த்துக்குவியா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி பாண்டியும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க.